சில நேரங்களில் உலக ஆசீர்வாதம் ரதங்களை போல குதிரைகளை போல நமக்கு தெரியும். ஆனா அது ஒரு நாள் குதிரை ஓஞ்சி உக்காந்துரும், ஒரு நாள் ரதம் ஒட்டஞ்சி உக்காந்துரும். ஆனா அரை கட்சி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிற ஊழியக்காரருடைய ஓட்டத்தை கர்த்தர் ஒரு நாளும் நிறுத்தவே மாட்டார். சத்தியத்துல நில்லுங்க, எதுக்கும் பயப்படாதீங்க. ஊரே எதிர்த்து நிக்கட்டுமே, அத்தனை ஊழியக்காரனும் சொல்லட்டுமே. ஒரு இடத்துல CIRCULAR போட்டாங்க, எம்டி ஜெகனை சர்ச்சில் ஏத்தாதீங்க, அவர் வந்து ஃபெஸ்டிவல்ஸ் பற்றி, அதாவது கிறிஸ்துமஸ் ஈஸ்டரை பற்றி எல்லாம் அது சரியானது கிடையாது, அதாவது அந்த டேட்டு கிடையாதுன்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அப்போ ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னாரு, இந்த மாதிரி உங்களை சர்ச்சஸ்குள்ள ஏற்ற வேணாம்னு சொல்லி ஒரு ஒருத்தர் CIRCULAR அமைச்சிருக்கிறாரு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், சந்தோஷம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுத்தா மைக்கில் பேச போறோம், கொடுக்காவிட்டா ரோட்ல பேச போறோம். நம்ம ரோட்ல நின்று பேசுறதை யார் தடுக்க முடியும்? யாரும் தடுக்க முடியாது. நாம மைக்கை நம்பி ஊழியத்துக்கு வந்தவங்க இல்ல, ரோட்டை நம்பி ஊழியத்துக்கு வந்தவங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் வசதி, அவங்க மைக்கு கொடுத்தாலும் சரி கொடுக்கா விட்டாலும் சரி, ஒரு யூடியூப்னு ஒன்று கிடக்கு, எவன் வேணாலும் எதை வேணாலும் பேசலாம்னு அங்க இருக்கு, அதுல பேசிட்டு போறோம். எவன் எவனோ வேண்டாததெல்லாம் யூடியூப்ல பேசிட்டு இருக்கும் போது தேவனுக்கு தேவையானதை எடுத்து பேசுறதுக்கு என்ன இருக்குது, பேசிட்டு போறோம். இன்னைக்கு சத்தியத்தை பேசுறதுக்கு கதவை அடைச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என்ன சொல்றேன், அவங்க சிலர் சொல்லுவாங்க, அவர் பேசுறது சரியில்லைங்க அப்படின்னா, என்ன சரியில்லைன்னு சொல்லுங்க, திருத்திக்கலாம் அப்படின்னோடனே ஒரு ஊழியக்காரர் வந்தார், இல்லை நீங்க கிறிஸ்துமஸை பத்தி எல்லாம் பேசுறீங்க சார், ரைட் ஓகே, கிறிஸ்துமஸ் டிசம்பர் இருபத்தஞ்சு தான் நான் கேட்டேன். அல்ல அது இல்லைன்னு எனக்கு தெரியும்னு சொன்னார். என்னைக்குன்னு கேட்டேன், அது தெரியாதுன்னு சொன்னார். அப்புறம் ஏன் நீங்க இருபத்தஞ்சு கொண்டாடுறீங்கன்னு கேட்டேன். இல்லை பிரதர், அது நீங்க சொல்றது சரிதான், ஆனா இப்ப செய்ய முடியாது. அப்ப நான் சொல்றது சரிதான், நீங்க வேணா அதை உங்களுக்கு ஏத்த மாதிரி மாடிஃபை பண்ணிக்கிட்டீங்க, என்ன ஏன் தப்புங்கிறீங்க? இப்ப எந்த தப்புன்னு சொன்னா நான் ஏத்துக்கிறேன், அதை சொல்லி கொடுங்க நான் கத்துக்கிறேங்கிறேன், அதை ஏன் சொல்ல மாட்டீங்க? இன்னைக்கு வந்து இஷ்டத்துக்கு உபதேசம் ஒரு பக்கம், இது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எடுத்துக்கோங்க, அவன் கள்ள உபதேசம் ஒரு பக்கம், அவன் சத்திய அறக்கச்சே அது வேற அறக்கச்சையா இருக்குது, அது இன்னொரு அறக்கச்சை, பார்க்கறதுக்கு சத்தியம் மாதிரியே இருக்கும், சத்தியம் மாதிரியே இருக்கும். இன்னொரு சிலர்லாம் அறக்கச்சை கட்டி இருக்கிறாங்க. அவன் சொல்லுவான், உனக்கு மரணமே கிடையாது, ஆயிரம் வருஷம் நீ வாழ போற, அறுபது வருஷம் வாழ்றதுக்கே போதும் போதும்னு ஆயிடுது. எப்படா இயேசுநாதரை சந்திப்போன்னு ஒரு ஆசை இருக்கு. இவங்களுக்கு இயேசுவை சந்திக்கவும் ஆசை இல்லை, பரலோகத்துக்கு போகவும் ஆசை இல்லை. அவங்களுக்கு இந்த பூமியிலேயே காரை வாங்கி வீடை வாங்கி இங்கேயே அறுநூறு வருஷம் எழுநூறு வருஷம் இருந்து பேர பிள்ளைகள் எல்லாம் பார்த்து கடைசி அவனுங்களே நீ எப்பதான் போய் தொலைவியோன்னு சுத்தி நின்று எல்லாரும் கன்னத்துல கை வச்சு பார்க்குற வரைக்கும் இங்க இருக்கணும்னு அவனுங்களுக்கு ஆசை இருக்குது. நமக்கு அந்த ஆசைலாம் இல்லை. நமக்கு என்ன ஆசை? அப்பா போகாதீங்க போகாதீங்கன்ற போதே போயிடணும், அதான் மரியாதை இல்லையா? இப்போ பாஸ்டர் வந்து நம்ம மேல அன்பா இருக்கிறாரு, அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணேன்னு கூப்பிட்டு, அண்ணே வந்துட்டீங்களாண்ணே, அண்ணே எங்கண்ணே இருக்கீங்க, அண்ணே எவ்வளோ நேரத்தில் வருவீங்கன்னு கேட்டாரு. நான் ஐம்பது நாள் இங்கேயே உக்காந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அண்ணன் என்ன கேட்பாரு?
என்ன கேட்பாங்க பொதுவா? ஐயா வந்தாரு, பிரசங்கம் பண்ணாரு, வந்தமா முடிச்சோமா போனோமான்னு இல்லாம இங்கேயே இருக்கிறாரு. நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, விருந்தும் மருந்தும் அவள்தான், மூணு நாள் தான் கணக்கு. நான் பொதுவாக மூணு நாளைக்கு மேலே டேட் யாருக்குமே கொடுக்கறது இல்லை. இல்லை நிஜம், மூணு நாளைக்கு மேலே டேட் யாருக்குமே நான் கொடுக்கறதே இல்லை. மூணாவது நாள் கூட பாருங்க, நைட்டு தங்க மாட்டேன். மூணாவது நாள் மீட்டிங் முடிச்சா நைட்டோட நைட்டாக கிளம்பிடுவோம். நாங்கள் சில இடத்துலலாம் மீட்டிங்க்கு போகும்போது பெட்டி கிட்டியெல்லாம் கட்டி வண்டியில் வச்சுட்டு தான் சாயங்காலம் மீட்டிங்கே வருவேன். திருப்பி வீட்டுக்கு கூட போக மாட்டேன், அப்படியே வண்டி ஏறி போயிடுவேன். மூணு நாள் தான் கணக்கு. நான் ஒரு ஊழியத்துக்கு போயிருந்த போது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என் கூட இவங்க இல்லை, வேற ஒரு தம்பி இருந்தான். அப்போது சொல்றதுக்கு வேற சந்தோஷம் ஒரு மாதிரி இருக்கு. இல்லை பாஸ்டர் உண்மையில நல்லா கவனிக்கிறாரு, நான் நான் வேற இடத்துல நடந்ததை சொல்றேன். போயிருந்தோம் மீட்டிங்க்கு. போன உடனே முதல் நாள் தட்டப்படலாம் சாப்பாடு போட்டு கை கழுவுற இடத்துல அந்த பாஸ்டர் துண்டோட நின்றுட்டு இருந்தார். இப்படி, அண்ணே கை தொடச்சிக்கங்கண்ணே அப்படின்னார். தொடச்சிட்டு ரூமுக்கு வந்தோம். அந்த தம்பி சொன்னான், என்னண்ணே ஆண்டவர் நாமத்தில் வந்ததுக்கு எவ்வளோ மரியாதைண்ணே, அவர் துண்டு எடுத்துட்டு நிற்கிறாரு அப்படின்னா. நான் சொன்னேன், நாளைக்கு பார்ப்போம். ஏன்னா முதல் நாள். ஏன்னா நான் அவனுக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷம் ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறேன். அவன் அப்புறம் தான் வந்து பாஞ்சாவது வருஷம் தான் சேர்ந்தான் என்கிட்ட. ரெண்டாவது நாள் போனோம். கையை கழுவிட்டு பார்த்தோம், துண்டு சேர் மேலே இருந்துச்சு. அவன் கேட்டான், அண்ணே துண்டு சேர் மேலே இருக்குதுண்ணே. என்ன இது ரெண்டாவது நாள், நாளைக்கு பார்ப்போம் அப்படின்னு. மூணாவது நாள் போனோம், கையை கழுவிட்டு பார்த்தோம், துண்டை காணோம். நான் சொன்னேன், தம்பி துண்டை காணோம் துணியை காணோம்னு இதோட போயிட்டோம்னா நமக்கு நல்லது. நீ நாலாவது நாள் இருந்தீன்னா குழாயில தண்ணி வராது. நான் சொல்றது நிஜம். நாமளே இந்த பூமியில அப்படித்தான் இருக்கிறோம். அதாவது நம்ம இருக்கிற வரைக்கும் கட்டி பிடிச்சிக்கிட்டு ஐயோ போவாதீங்க போவாதீங்கம்பா. நான் சொல்லி வச்சிருக்கேன் என் பசங்கிட்டலாம், நிஜம் ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் ஜீவனை எடுக்கிறாருன்னா அந்த போராடிலாம் கேட்கப்படாது. எப்படியாவது அந்த ஜீவனை ஒரு அஞ்சு வருஷம் கொடுங்க, பத்து வருஷம் கொடுங்க, பாஞ்சு வருஷம் கூட்டி கொடுங்கன்னு என்ன செய்யக்கூடாது, கேட்கவே கூடாது. போறாரா அழுகையோட அமுச்சு விட்டுறணும். ஆண்டவரே உமக்கு சித்தமானதை நிறைவேற்றும். நல்ல வார்த்தை ஒன்று இருக்குது, அதை தூக்குங்கன்னு சொல்ல முடியாது, வச்சுக்கோங்கன்னு சொல்ல முடியாது. அவருக்கு அவர்கிட்ட விட்டுறது. தாவீது மாதிரி, என்னப்பா மூணு ஆப்ஷன் கொடுக்குறேன், என்னப்பா தாவீதுன்னா மூணுலாம் வேணா, நாலாவது ஒன்று இருக்குது, என்னது? உம்முடைய கரத்தில் விழுவேனாக, நீங்களே பார்த்து ஏதாவது ஒன்று செஞ்சு விட்டுருங்கம்பா. அந்த மாதிரி நம்மளாம் தாவீது மாதிரி மாறிடணும். நீங்க போயிட்டு அவருக்கு அஞ்சு வருஷம் கொடுங்க, பத்து வருஷம் கொடுங்க அப்படின்னீங்கன்னா அடுத்த பத்து வருஷம் நீங்க ஜெபம் பண்ற மாதிரி ஆயிரும். எப்படி இருக்குன்னா, ஆண்டவரே இந்த ஆளை இறங்கி தூக்குன்ற மாதிரி.
ஆண்டவரை இறங்கி இந்த ஆளை தூக்குங்கன்ற அளவுக்கு நமக்கு கொண்டு போயிடும். ஏன்னா நம்மளை அந்த அளவுக்கு வியாதி பாதிக்கப்பட்டு கடைசியில ஆண்டவர் நல்லபடியா கொண்டு போறதுக்கு தான் கூப்பிட்டாரு. நாம தான் போகாம என் பேரனை பார்க்கணும், பேத்தியை பார்க்கணும், ஆண்டவர் எனக்கு கடைசி ஆசை எசேக்கியா ராஜா மாதிரி கேட்டு வாங்கிடுறது. நம்மளே அந்த நிலைமையில இருக்கிறோம். இப்ப அவங்க சொல்லிட்டு இருக்கிறோம் ஆயிரம் வருஷம் இருப்பீங்க, ரெண்டாயிரம் இருந்துட்டு வாங்க, யாருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் பூமி என்பது ஒரு வாடகை வீடு. எப்ப விட்டுட்டு பரலோகத்துக்கு போறோம் நம்ம ஆத்மா வாஞ்சியா இருக்கணும். இன்னைக்கு ஒரு இடைக்கச்சை ஒண்ணு இருக்குது. என்ன இடைக்கச்சை தெரியுமா? இது ஒரு சத்தியம், ஒரு வித்தியாசமான சத்தியம் ஒண்ணு இருக்குது. ஆளாளு கட்டி இருக்கிறாங்க. இந்த இடைக்கச்சை யார் கட்டின இடைக்கச்சைன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இன்னொன்னு இருக்குது, வாசிங்க. தானியேல் புஸ்தகம் அஞ்சாம் அதிகாரம். தானியேல் புஸ்தகம் அஞ்சாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது ராஜாவின் முகம் வேறுபட்டது.
ம் ம்
அவனுடைய நினைவுகள் அவனை கலங்க பண்ணினது.
ம்
அவனுடைய இடுப்பின் கட்டுகள்
அவனுடைய இடுப்பின் கட்டுகள்.
தளர்ந்தது.
ஏன் இடுப்பின் கட்டுகள்னா இடைக்கச்சை, பெல்ட். அப்படியே ஸ்பாட்ல இடுப்பு என்ன ஆயிருச்சு, ஒல்லி ஆயிருச்சு, அப்படியே ஒரு மாதிரி ஆகி தளர்ந்து போய் அப்படியே ஆயிடுச்சு. அப்படி என்ன ஆச்சு, ஏன் இடுப்பின் கட்டுகள் தளர்ந்தன, என்ன நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா அஞ்சாவது வசனம் வாசிங்க சொல்றேன்.
அந்நேரத்திலே மனுஷ கைவிரல்கள் தோன்றி விளக்குக்கு எதிராக அரமனையில் சாந்து
ம் ம்
ராஜ அரண்மனையில்.
சாந்து பூசப்பட்ட சுவரிலே எழுதிற்று.
ம்
எழுதின அந்த கையுறுப்பை ராஜா கண்டான்.
நியாய தீர்ப்பை எழுதியாச்சு பெல்ஷாஷாருக்கு. நியாய தீர்ப்பு வரும்போதுதான் தெரியும் எந்த இடைக்கச்சை கட்டினது, எந்த இடைக்கச்சை அவிழ்ந்தது என்று சொல்லு. இன்னைக்கு இடைக்கச்சை, ராஜா இடைக்கச்சை நல்லா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும் சொல்லுவாங்க. அதனால அவங்க சும்மா வனாந்தரத்துல ஓடிட்டு இருக்கிறாங்க, அவங்க என்னங்க சும்மா கிராமத்துல ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்க என்ன சும்மா சத்தியம் சத்தியம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க என்ன சும்மா வருக வருது வருக வருதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த இடைக்கச்சையை கிண்டல் பண்ணுவாங்க. இப்ப ஒரு நாள் நியாய தீர்ப்பு ஒன்று வரும், ஒரு கையுறுப்பு ஒன்று எழுதும், நீ தராசிலே நிறுத்தி பார்க்கப்படுகிற காலம் ஒன்று வரும். அப்பொழுது ஆண்டவர் சொல்வார், நீ குறை உள்ளவனாய் காணப்பட்டாய். நியாய தீர்ப்பில எந்த இடைக்கச்சை நிற்கிறது, எந்த இடைக்கச்சை அவிழ்கிறது என்பதுதான் முக்கியம். இப்ப கட்டிட்டு ஓடிரலாம், இப்ப கட்டிட்டு குதிரை மேல ஏறிடலாம், இப்ப கட்டிக்கிட்டு ரதத்தின் மேல போயிடலாம், இப்ப கட்டிட்டு சிங்காசனத்தின் மேல உட்கார்ந்துக்கலாம். பார்க்கறதுக்கு அதான் சொல்லுவாங்க, அவர் பெரிய ஊழியக்காரங்க. ஒரு நாளும் நான் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். ஊழியக்காரன்ல பெரியவன் சின்னவன் ஒருத்தன் கிடையவே கிடையாது. ஊழியக்காரன்ல நல்லவன் கெட்டவன் தான் இருக்கிறான். ஏன்னா அப்படிதான் வசனம் சொல்லுது. நல்ல ஊழியக்காரன் தான் இருக்கிறான், உண்மை உள்ள ஊழியக்காரன் தான் இருக்கிறான். பெரிய ஊழியக்காரன் சின்ன ஊழியக்காரனா எதை வச்சு சொல்றீங்க? எவன் சின்ன ஊழியக்காரன், எவன் பெரிய ஊழியக்காரன்? பெரிய ஊழியக்காரன் பைபிள்ல யாரு? நம்மளை கேட்ட நம்ம யாரா சொல்லுவோம், ஓ பவுல் பெரிய ஊழியக்காரர். எதை வச்சுப்பா சொல்ற? அவர் பதிமூணு புக்கை எழுதியிருக்கிறாரு, அவர் பெரிய ஊழியக்காரர். அந்த வெறும் பதிமூணு புக்கு போதும் அப்படின்னா பின்னாடி எழுதியிருக்கிற யூதா புஸ்தகம் சின்ன ஊழியக்காரரா?
ஒரே ஒரு அதிகாரம் எழுதியிருக்கிறவர் சின்ன ஊழியக்காரன் ஆயிடுமா? இல்ல பவுலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னு சொன்னா யாக்கோபு எழுதின நிருபம் சின்னதா மாறிடுமா? இது எல்லாம் சேர்ந்தாதான் ஒரு பைபிள். இது உள்ள கிரானைட் இருக்கலாம், அல்லது இது உள்ள வந்து மார்பிள் இருக்கலாம், இது உள்ள செங்கல் இருக்கலாம், இது உள்ள கடப்பாக்கல் இருக்கலாம். எல்லா கல்லும் சேர்ந்து இருந்தாதான் ஒரு வீடு. வாசல்ல அழகா நீங்க கிரானைட்டை போட்டுட்டு கிச்சன்ல கடப்பா கல் போடாம நீங்க கிச்சன்ல வந்து மேடை கட்டாம விட்டு பாருங்க, அந்த வீட்டம்மா அவங்கள சாத்து சாத்துன்னு சாத்துவாங்க. வாசல்ல கல்லை போட்டுட்டு அடுப்பு வைக்கிறதுக்கு மேடை கட்டாம விட்டு இருக்கிற சோறு எங்க இருந்து வரும்? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? என்னம்மா மார்பிள் போட்டிருக்கிறேன், உன் மார்பிள் காலில் மிதிக்கிறதுக்கு, ஆனா கடப்பா கல்லு சாப்பிட்றதுக்கு, அடுப்பு வச்சு சாப்பிட்றதுக்கு. அதனால எந்த கல்லும் இதுல என்ன கிடையாது, பெருசு சிறுசு கிடையாது. இன்னைக்கு கடைசி காலத்துல அவர் பெரிய சர்ச்சு வச்சிருந்தா அவர் பெரிய ஊழியக்கார், நிறைய விசுவாசி வந்தா அவர் பெரிய ஊழியக்கார், நிறைய பேர் கூட்டத்துக்கு வந்தாங்கன்னா அவர் பெரிய எவாஞ்சலிஸ்ட். இல்ல, கர்த்தருடைய பார்வையில் யார் பெரியவன்? கர்த்தருடைய பார்வையில் எது பெரிய சபை? ஒரு ஐம்பது பேரை வச்சுக்கிட்டு ஒரு கிராமத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு சத்தியத்தை சத்தியமா ஒருத்தன் பேசிக்கிட்டு இருப்பான், அவனைத்தான் வசனம் பரலோகம் பெரிய ஊழியக்காரன் சொல்லும், அவனைத்தான் பரலோகம் கனப்படுத்த போகுது. நீ பத்தாயிரம் பேரை வச்சுக்கிட்டு பத்தாயிரம் பேருக்கு சத்தியத்தை பேசாம ராஜாவோடைய இடைக்கச்சையை கட்டியிருப்பாங்க அவங்க. ராஜாவோட இடைக்கச்சை என்ன பேசும்? ஓ, நாட்டை பிடியுங்கள், மறுமணியாட்டியோட கூட உட்கார்ந்து இருப்பாங்க, கையில கோப்பையோட உட்கார்ந்து இருப்பாங்க, திராட்சை ரசத்தை குடிச்சிட்டு இருப்பாங்க. அது ராஜாவோட இடைக்கச்சை, அது அவங்க சத்தியம். இன்னைக்கு அப்படிதான் கடைசியில ராஜாவோடைய இடைக்கச்சையை வச்சிருக்கிற ஒரு கூட்டம் இருக்குது. நாம ராஜாக்கள் போல வாழணும். எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ராஜாவே இங்க இறங்கி எப்படி வந்துட்டாரு? எப்படி வந்துட்டாரு? மனுஷ சாயலாகி தரித்திரத்துல வந்து புறா குஞ்ச பலி கொடுத்து அவர் மரிச்சார். இப்ப இவங்க என்ன சொல்றாங்க? அவர் நம்மை ஐஸ்வர்யனாக்கும்படிக்கு அவர் என்னவானார்? அதுக்கு என்ன விளக்கத்தை கொடுக்குறாங்க? நாமெல்லாம் பணக்காரனா கோடீஸ்வரனா நல்லா பூமியில வாழ்றதுக்கு தான் இயேசு ஏழையானார். கரெக்டா? அப்படின்னா முதல் உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரனா யார் இருக்கணும் தெரியுமா? பவுல் தான் இருக்கணும் இல்லையா? ஆமா, இன்னைக்கு அவர் நமக்கு அவர் தானே பெரிய ஊழியக்காரரு, இவ்வளவு எழுதி இருக்கிறாரு. அப்புறம் ஏன் அவர் எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டார்? அவர் எதுக்கு சொல்றாரு? பசியோ பஞ்சமோ பட்டினியோ நிர்வாணமோ நாசமோசமோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யாருன்னு ஏன் கேட்கிறாரு? அப்போ மன்னன் பன்னெண்டு அப்போஸ்தலரா தான் இருக்கிறதுலயே கோடீஸ்வரனா மாறி இருக்கணும். அவங்க என்ன சொல்லணும்? கிறிஸ்து எங்களுக்காக பலியாகி ஐஸ்வர்யவன் நம்மளை ஐஸ்வர்யன் ஆக்கிட்டாரு, நாங்க உலகத்திலேயே கோடீஸ்வரனா இருக்கணும்னு சொல்லியிருக்கணும். அவங்க எதுக்கு வழிக்கு பையாகிலும் பணத்தையாகிலும் எடுக்காம பரதேசியை போல தரித்திரர் போல ஓடி போனோம்? ஏன் பேதுரு எழுதணும் பரதேசிகளுக்கு எழுதுகிறதாவது ஏன் எழுதணும்? இன்னைக்கு ராஜாவின் இடைக்கச்சையை கட்டி கொண்டிருக்கிற ஒரு ஊழியக்காரருடைய கும்பல் உட்கார்ந்துகிட்டு இருக்கு. அது உங்களை மோசம் போக்குது, அது உங்க காதுக்கு இனிய பிரசங்கத்தை பேசுது. உன்னை ராஜாவாக்குவாரு, அப்படி ஆக்குவாரு, இப்படி ஆக்குவாரு, உனக்கு வந்து துபாயில புர்ஜ் காலிஃபால வீடு கொடுப்பாரு, பிளைட் கொடுப்பாரு, உனக்கு ஹெலிகாப்டர் கொடுப்பாரு, எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஆனா உனக்கும் எனக்கும் ஆண்டவர் சொன்னது என்னமா? இவைகளை விட்டு விடு, உன்னை நான் பரலோகத்துல என்னோடு கூட உட்கார வைத்துக் கொள்வேன் இருப்பாரு. உண்மையான ராஜகுமாரத்திகள் நீங்களும் நானும் தான். இன்னைக்கு அதனால பூமியில தரித்திரமா இருக்க சொன்னாரா? இல்ல. கர்த்தர் தேவைகளை சந்திக்கிற தேவன். கர்த்தர் ஏழ்மையா இருக்க சொல்லவே இல்லை, எளிமையா இருக்க சொன்னாரு. காட் உங்களை வந்து தரித்திரத்துல வாழ சொல்லல, கர்த்தர் சிம்பிளிசிட்டி. ஆண்டவர் அத என்ன சொன்னாரு? உனக்கு என்ன தேவை என்பதை பரமபிதா அறிந்திருக்கிறார், அவர் தேவையானதை கொடுப்பார். நீ லக்ஸரிக்குள்ள போகாத, அவ்வளவுதான் ஆண்டவர் சொன்னது, அவ்வளவுதான். நீ லக்ஸரிக்குள்ள போகாத. இன்னைக்கு உலகம் என்ன சொல்லுது? எதை எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்குது? ராஜாவின் இடைக்கத்தியை பத்தி பேசுது. நீ கட்டியிருக்கிற கச்சை எலியாவின் கச்சையா? நீ கட்டியிருக்கிறது கச்சை பெல்ஷாசாரின் கட்டையா? எந்த கச்சையை நீ கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க? எதுல உட்கார்ந்து இருக்கிறீங்க? எதுல உட்கார ஆசைப்படுறீங்க? எலியா நினைச்சிருந்தா ஆகாப்ட்ட சொல்லலாம், ஆகாப் கொஞ்சம் இடம் கொடு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணிடலாம், ரதத்துல போயிடலாம். ஆகாப் வேணான்னு சொல்லியிருப்பானா? அவன் தான் மழையை கொண்டு வந்துட்டானே, மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஆகாபுக்கு தேவை மழை தானே, எலியா கொடுத்துட்டானே. ஆகாப் சொல்லலாம், வாங்க எலியா ஏறிக்கிங்க, ரெண்டு பேருமா போயிடலாம். ஏன் இன்னைக்கு ஊழியக்காரனுக்கு அவ்வளவு கனம் கொடுக்குறாங்க? அவன் லைவா அற்புதத்தை செஞ்சு காட்டுறான், அவனுக்கு கொடுக்காத கனமா? அவன் சொல்றான், நீ ரதத்துல ஏறி வீட்டுக்கு போ. ஏன் எலியா நீ வரலையா? அது ஸ்லோப்பா, நான் கொஞ்சம் ஸ்பீடு. என்ன சொல்றீங்க? நீ பின்னாடி தான் வருவேன், நான் முன்னாடி போவேன். ஏன்? நீ கட்டியிருக்கிறது ராஜாவின் இடைக்கச்சை, இது ஒரு லிமிட் தான் போகும். நான் கட்ட போறது தேவனுடைய சத்தியம் என்னும் அரைக்கச்சை, அதை என்னை கொண்டு போய் உனக்கு முன்னாடி இஸ்ரவேல்ல சேர்த்துரும். நீ போக வேண்டிய டெஸ்டினேஷனுக்கு ஆண்டவர் உன்னை எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போவார். ஆனா சத்தியத்துல மட்டும் நிலையா நில்லுங்க. சத்தியம் தான் உங்களை விடுதலையாக்கும், வேத வசனம் தான் உங்களை காப்பாத்தும். எப்பேற்பட்ட பாதாளத்தில் விழுந்தவனையும் வேத வசனம் தூக்கி மேல கொண்டாந்துரும். ஒரு காலகட்டத்தில் உங்ககிட்ட இருக்கிற பணம் உதவாது, உங்ககிட்ட இருக்கிற படிப்பு உதவாது, உங்ககிட்ட இருக்கிற அந்தஸ்து உதவாது, உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல நண்பர்கள் உதவி செய்ய முடியாது. ஆனா சத்தியம் உதவி செய்யும். மரித்தோரையும் உயிர்ப்பிக்கிறது தான் சத்தியம். அது உங்களை காப்பாத்தி கொண்டாந்து நிறுத்திடும். அதுக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அந்த அரைக்கட்சியை கட்டணும்னு நினைங்க. அப்படி இன்னைக்கு பாக்குறதுக்கு கொஞ்ச நாளைக்கு பெல்ஷாத்சார் அப்படிதான் இருப்பாரு. ஓ, கையில மதுபானத்தை கையில வச்சுக்கிட்டு ஜாலியா பேசிக்கிட்டு, ரொம்ப ஏடாகூடமா பேசிக்கிட்டு, பெருமையா பேசிக்கிட்டு, ஒருத்தனைய மதிக்காம பேசிக்கிட்டு, நீ என்னடா சொல்றது நான் என்னடா சொல்றதுன்னு கேட்டுக்கிட்டு பேசும்போது கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. திடீர்னு ஒரு நாள் நியாய தீர்ப்பு வந்து கை எழுதும். ஒரு நாள் ஆண்டவர் எழுதுவார். எழுதும் போதுதான் தெரியும் நீ எந்த இடத்துல நிறுத்தி பார்த்தேன், என் நிறுத்துதல் தராசுல நீ கீழே இருக்கிறேன்னு தெரியும். அன்னைக்கு உன் சத்தியம் பொய் என்று உனக்கு தெரிய வரும். நிறைய பேருக்கு அன்னைக்கு தான் தெரியும், இது வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ண சத்தியம் தப்பு, தப்பா நடத்திட்டாங்க. சமீபத்தில் ஒரு நித்திய ஜீவன் கூட்டம்னு ஒன்று நடத்தணும். அந்த கூட்டத்துக்கு வந்திருந்த ஒருத்தர் ஒரு சாட்சி சொன்னாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதுல அந்த அம்மா அன்னைக்கு சொன்ன சாட்சி, இது வரைக்கும் சத்தியம் தப்பா சொல்லி கொடுத்துருக்குறாங்கன்னு எனக்கு இப்பதான் தோணுது, இப்பதான் எனக்கு சத்தியம்னா என்னன்னே தெரிய ஆரம்பிச்சிருக்குதுன்னு சொன்னாங்க. இதான் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒரு நாள் வரும், எலியாவுடைய கச்சை, கட்டியிருக்கிற கச்சை ஓடுகிற கச்சை, கர்த்தர் ஓட வச்சிருக்கிறாரு. பெல்ஷாசாரின் கச்சை, உட்கார்ந்திருக்கிற கச்சை, அது ஒரு நாள் தளர்ந்து கீழே விழும். அல்லேலூயா. நம்மை போல பாடுள்ளதான ஒரு மனுஷன் எலியா. சத்தியத்தை வச்சிருந்தனால ஓடினா. நீங்களும் சத்தியத்தை புடிச்சுக்கோங்க, கர்த்தர் உங்களை நல்லா ஓட விடுவார். என் நண்பன் ஒருத்தர் பதினெட்டு வயசுல இயேசுவை ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்ட அந்த பதினெட்டாவது வயசுல அவங்களுடைய தகப்பனார் இறந்து போனார். காலேஜுக்கு போறதுக்கு முன்னாடியே தகப்பன் இறந்துட்டார். அவர் இறந்துட்டு அவங்க வந்து இந்து மார்க்கத்திலேருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டவர் அவர். அப்போ இறந்த உடனே சொந்தக்காரங்களாம் வந்து அடக்காராதனை, அதாவது அவங்க முறைப்படி தான் பண்ணாங்க. இவர் மட்டும்தான் ஆண்டவர் ஏற்றுக்கிட்டார். அப்ப அடக்காராதனை முடிஞ்ச உடனே அவங்க சொன்னாங்க, அந்த சொந்தக்காரங்கள ஒருத்தர் வந்து அந்த என் நண்பர்கிட்ட சொல்லிட்டு போனாரு, கஷ்டம் கஷ்டம்னு நாளைக்கு என் வீட்டு பக்கம் வந்துடாதேன்னு சொன்னார். அப்படியே சொல்லிட்டு போனார். ஏன்னு சொன்னா இவர் இவர் கூட பிறந்தவங்க ரெண்டு பேர், அம்மா இருக்காங்க, அப்பா இறந்துட்டாரு, இவர் பன்னெண்டாவது தான் படிக்கிறாரு, மிச்சம் ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்க. ஸோ இப்போ அவங்க வந்து சொல்லிட்டு போனார், முகத்துக்கு நேரம் சொல்லிட்டு போனாரு, நாளைக்கு கஷ்டம் கஷ்டம் எதுவும் சொல்லி என் வீட்டு வாசப்படிக்கலாம் வந்துடாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அந்த நண்பர் உங்ககிட்ட அந்த அந்த வார்த்தையை அன்னைக்கு சொன்னாரு, சொந்தக்காரங்க இப்படி சொல்லிட்டு போறாங்கடா அப்படின்னு சொல்லி. ஆனா உண்மை தெரியுமா, இவர் போய் அவங்க வாசல்ல நிக்கவே இல்லை. ஆனா இவர்கள் வாசல்ல நிற்கும்படி அவர்களை கர்த்தர் கொண்டு வந்துட்டார் வந்துட்டார். கர்த்தர் உயர்த்தி இன்னைக்கு எங்கேயோ கொண்டு போய் வச்சுட்டார் அவனை. அந்த தேவன் தான் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறார். படுக்கிற நேரம் ஒன்று வரும், சிச்சுவேஷன் அப்படி போகும், சூழ்நிலை அப்படித்தான் வரும். உலகம் சொல்லும் அவன் படுத்துட்டான், அவ்வளவுதான், இனி எழுந்திருக்க மாட்டான், இதுக்கு மேல வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை, எவ்வளவு வேணாலும் சொல்லிட்டு போட்டோம். எனக்கு மட்டும் ஆண்டவர் ஒன்னே ஒண்ணு சொல்லி கொடுத்திருக்கிறார். என்ன தெரியுமா? உலர்ந்த எலும்பை கூட உயிராய் நிறுத்துவதற்கு தேவனால் முடியும். உலர்ந்த எலும்புனா காஞ்சி போன எலும்பு. சுடுகாட்டுல காஞ்சி போய் ஐம்பது வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆகி அப்படியே ஓரமா ஒரு எலும்பு இருக்குமா, அந்த எலும்பை திருப்பி உயிரடைய பண்ணி ஒரு சேனையாய் நிறுத்துவதற்கு தேவன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு அப்படிதான் சொல்லுது. அதை உலர்ந்த எலும்பையே உயிரடைய பண்ணுகிற அவரால் முடியுமானால் உயிரோடு இருக்கிற உன்னையும் என்னையுமா கர்த்தரால மாத்த முடியாது? தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. படுத்திருக்கிற நீங்க எழுந்துறீங்க, போதும் கர்த்தாவேன்னு சொல்லாதீங்க. அப்படி சுச்சுவேஷன் வரதான் செய்யும். நானும் சொன்னவன் தான், நான் சொல்றேன் இப்போ, என்னை காப்பாத்தின தேவன் உங்களை காப்பாத்துவார். என்னை இங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிற தேவன் இங்க கொண்டு வந்து நிறுத்துவார். இன்னைக்கும் எல்லாருமே இல்ல, ஓ ஜெகன் அப்படியா சொல்றாங்க. இன்னைக்கும் நூறு பேர் திட்டிட்டு தான் இருக்கிறான்.
இன்னைக்கு பத்து பேர் சர்ச்சில் ஏத்த வேணாம்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க சொல்லட்டும், அது அவங்களுடைய இயல்பு. அவங்களுக்கு நம்மளை பிடிக்கல. உலகத்துல எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்காது இல்லையா? எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்காது. கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம் பேரை பிடிக்கும், இன்னும் கொஞ்சம் பேருக்கு வேற ஒருத்தரை பிடிக்கும். சிலருக்கு இவரை பிடிக்கிறதுனால நம்மளை பிடிக்காது, சிலருக்கு அவரை பிடிக்கிறதுனால இவரை பிடிக்காது. ஓ, சொல்லிட்டு போட்டோம். நம்மளை எல்லாருக்கும் பிடிக்குதோ இல்லையோ, இயேசு கிறிஸ்துவுக்கு நம்மளை பிடிச்சிருக்கு. அவருக்கு நம்மளை நல்லா பிடிச்சிருக்கு. அவர் நம்ம கூட இருக்கிறாரு, பேசுறாரு, கிரியை செய்யறாரு, வார்த்தையை கொடுக்கிறாரு, தேவைகளை சந்திக்கிறாரு. அதான் வசனம் சொல்லுது, அவர் தீயோருக்கே மழையை பெய்ய பண்றாரு, நமக்கு பெய்யாமலே இருக்க போறாரு. தேவன் செய்வார். யாருக்கு பிடிச்சா என்ன, பிடிக்காவிட்டால் என்ன? பிடிச்சவங்க வந்து பேசுறாங்களா, சோத்திரம் சொல்லிட்டு அனுப்பிடுங்க. பிடிக்காதவங்க திட்டுறாங்களா, சோத்திரம் சொல்லிட்டு அனுப்பிடுங்க. யாரையுமே கிட்ட நெருக்கி உட்கார வச்சுக்காதீங்க. இயேசு கிறிஸ்துவ மட்டும் பக்கத்துல உட்கார வச்சுக்கோங்க. அவர் தான் எப்பொழுதும் உங்களை திட்டவே போறதில்லை. நான் சரி பண்ணும் போது கூட அவர் நம்மளை அன்பா தான் சரி பண்ணுவார். அவர் தண்டிக்கும் போது கூட எப்படி தண்டிப்பாராம்? மட்டமாய் தண்டிப்பாராம். அவர் குணமாக்கும் காயப்படுத்தும் போது கூட எப்படி காயப்படுத்துவார் தெரியுமா? திருப்பி குணமாக்குற மாதிரி காயப்படுத்துவார். அதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டி. மனுஷன் காயப்படுத்தணும்னு வச்சுங்க, நம்மளை திருப்பி குணமாக்காதபடிக்கு காயப்படுத்தணும்னு நினைப்பான். வாழ்நாளெல்லாம் அவன் நினைச்சினே இருக்கணும் அப்படிம்மா. ஆண்டவர் காயப்படுத்தும் எப்படி காயப்படுத்துவார் தெரியுமா? அந்த இடத்துல தான் காயம், அது சரியான உடனே அதை குணமாக்கிடுவாரு, அந்த காயம் மறைஞ்சு போயிடும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, ஆண்டவர்கிட்ட பேதுரு காட்டி கொடுத்துருவாரு. ஒரு தடவைக்கு மூணு தடவை காட்டி கொடுத்துருவாரு. நீங்க அதுக்கப்புறம் பாருங்க, ஒரே ஒரு இடத்துலாவது பேதுரு உயிரோடு இருக்கிற வரைக்கும், ஆண்டவர் பரமேறி போற வரைக்கும்னு வச்சுக்கோங்க, இல்ல அதுக்கப்புறமா பேதுருக்கிட்ட ஆண்டவர் பேசுறாரு, பேதுரு உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஒரு இடத்துலாவது இயேசு பேதுருவை பார்த்து ஏன் இப்படி செஞ்ச பேதுருன்னு கேட்டாரா? ஏன்பா என்னை காட்டி கொடுத்தேன்னு கேட்டாரா? எந்த இடத்துலாவது நீ இப்படி செய்யலாமான்னு சொன்னாரா? இல்ல மறைமுகமாவது நான் உங்களெல்லாம் ரொம்ப நம்பினேன், ஆனா உங்கள ஒரு சிலர் என்ன ரொம்ப ஏமாத்திட்டீங்க அப்படி சொன்னாரா? நேரடியாகவும் சொல்லல, மறைமுகம். அவரை பொறுத்த வரைக்கும் நீ எனக்கு செஞ்சதை நான் மன்னிச்சிட்டேன், இதுக்கப்புறம் நீ கரெக்டா இருக்கியா, இதுக்கப்புறம் நீ என்னை நேசிக்கிறாயா, என்னிடத்துல அன்பா இருக்கிறாயா, அவ்வளவுதான். இதுதான் நம்ம தேவனுடைய அன்பு. நம்மளை குற்றப்படுத்தவோ காயப்படுத்தவோ தேவன் ஒரு நாளும் விரும்பவே மாட்டார். நம்முடைய ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறதான ஒரு தேவன். நீங்க பேசுற ஏசபேலை விட்டுருங்க. பேசுற யேசபேல் பேசிக்கிட்டே தான் இருக்கும், சுருக்கு சுருக்குன்னு பேசும், குத்துறா மாதிரி பேசும். அந்த யேசபேல் வெளியும் இருக்கும், உள்ளேயும் இருக்கும். அது மாமியார் ரூபத்திலையும் இருக்கும், மருமக ரூபத்திலையும் இருக்கும், எல்லாருக்கும் மனைவி ரூபத்துல கூட இருக்கும். பேசும்போது நீங்க பேசிக்கிட்டே இருக்கணும்னு விட்டுறணும். பேசதானே போற, பேசிக்கோ. ஒரு நாள் உன் கண்களுக்கு முன்பாகவே கர்த்தர் என்னை உயர்த்துவார். உன் கண்களுக்கு முன்பாகவே கர்த்தர் என்னை தூக்கி நிறுத்துவார். அன்னைக்கு பேசுற யேசபேல் இல்லாமல் போகும், ஆனால் பேசப்பட்ட எலியா ஜீவனோடு கூட நிற்பார். அல்லேலூயா. தைரியமா இருங்க. படுத்திருக்கிற நீங்கள் நானும் எழுந்திருச்சு போக வேண்டிய காலம் வந்துருச்சு. அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.